சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். எதிரி அப்படிங்கிறவர் நமக்குள்ளேயே இருக்கிறார். அதாவது நாம தான் நமக்கு எதிரி அப்படிங்கிற காரியத்தை தான் நம்ம தியானித்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சவுல். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு என்னைக்கு அந்த பெண்கள் பாடுனாங்களோ அன்னையிலிருந்தே சவுல் தாவீதை காய் மகாரமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டார், எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சவுல் வந்து சவுலுடைய ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி யார் அப்படின்னா தாவீதை கொல்லணும். அதுதான் சவுலுடைய ப்ரையாரிட்டி. ஆக்சுவலாக நமக்கு தெரிஞ்சதுபடி தாவீது என்ன செய்தார்? சவுலுக்கு நன்மை செய்தார். ஆனால் சவுல் தாவீதுக்கு தீமை தான் செய்தார். சவுல் மரிக்கிற வரைக்கும் தாவீதோடைய எதிராளியாகத்தான் அவரை துரத்திக்கிட்டே இருந்தார். அப்போது சவுலோடைய இந்த விழுகைக்கு காரணம் என்னன்னா, பழசை மறக்க முடியாமல் அதை இருதயத்திலே வைத்திருந்தது தான். இந்த பழமை, பாஸ்ட் அப்படிங்கிற அந்த எதிராளியை நம்ம என்ன செய்யணும், நம்ம வின் பண்ணலை அப்படின்னு வைங்களேன், நமக்கு தேவன் கொடுத்த அநேக நன்மைகளை பார்க்கக்கூடாத திரை நம்ம கண்ணில் வந்து விழுந்துரும். தாவீது எவ்வளவோ செய்கிறார். அந்த மொத்த இஸ்ரவேலும் அடிமையாக போயிருக்கணும் பெலிஸ்தியருக்கு. தாவீது தைரியமாக போய் நின்று அந்த கோலியாத்தை முறியெடுத்ததன் மூலமாகத்தான் சவுலோடைய ஆட்சியே தொடருது அந்த தேசத்துல. இதை சவுல் வந்து மறந்து போகிறார். அதனால அவருடைய இருதயத்துல அந்த கசப்பு இருக்க இருக்க அவர் தேவன்கிட்ட நெருங்கவே முடியல. அதற்கப்புறம் சவுல் வந்து தேவனுக்கு பலி செலுத்தவோ இல்லை தேவனுக்கு வந்து உரியவராக தேவனுக்கு பிரியமாக நடக்கவோ தேவனுடைய சத்தத்தை கேட்டவோ நம்ம பார்க்கவே முடியறதில்ல. தேவனால் அனுப்பப்பட்ட பொல்லாத ஆவி சவுலை பிடித்ததுன்னு தான் பார்க்குறோம். ஒவ்வொரு தடவையும் தாவீது வந்து இசை மீட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு போகிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த காரியத்துல மட்டும் சவுல் பழமையை மறந்திருந்து தாவீதை குற்றவாளியாக எதிராளியாக பார்க்காமல் இருந்திருந்தாரு அப்படின்னா சவுலுடைய மரணம் இன்பமான சமாதானமிக்க ஒரு மரணமாக இருந்திருக்கும். நீங்க இயேசு கிறிஸ்துவை பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவோடைய 12 சீஷர்கள்ல ஒரு சீஷனான யூதாஸ் காரியோத்து தான் இயேசுவை காட்டி கொடுத்து இயேசு வந்து சிலுவைக்கு போறதுக்கு காரணமா இருக்கிறார். அது ஏற்கனவே எழுதப்பட்டதாக இருந்தாலும் அதை எழுதப்பட்டதை நிறைவேற்றுகிற அந்த நபர் மேல இவ்வளோ பெரிய ஆக்கினை தீர்ப்பு இருக்கு. கூடவே இருந்து என்ன செய்யறாரு, இந்த முதுகல குத்துற காரியத்தை வந்து யூதாஸ் பண்றார். ஒருவேளை இயேசு கிறிஸ்து மட்டும் இந்த சீஷனே இப்படித்தான், இதுல எவனை நம்பனே தெரியல அப்படின்ட்டு இந்த யூதாஸுக்கு பதிலாக பவுலை ஏன் நான் செலக்ட் பண்ணணும், பவுலும் இதே போல மோசமானவனாக இருந்தா என்ன செய்யறது அப்படின்ட்டு தேவன் நினைத்திருந்தார். நான் எவ்வளவு அடிப்பட்டேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஒருத்தனாவது என்கிட்ட வந்து எனக்கு இளைப்பாறுதல் தர மாதிரி பேசுனீங்களா அப்படின்ட்டு தேவன் பழசையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தார். அதாவது இயேசு கிறிஸ்து பூமியில மனுஷனாக வாழும்போது பழசையே நினைத்து கொண்டு இருந்தார் அப்படின்னா இந்த அப்போஸ்தலர்கள் வந்திருக்க மாட்டாங்க, பவுலுடைய ஊழியம் புதிய ஏற்பாட்டில் பெரிய ஊழியமாக பேசப்பட்டிருக்காது. அப்போ தேவனாகிய கர்த்தர் நம்மளுடைய பழசை மறந்ததுனால தான் நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம்னா சமாதானத்தோட சந்தோஷத்தோட நிம்மதியாக இருக்கிறோம். நம்மளுடைய பழசை தேவன் நினைக்க கூடாதுன்னா நம்மளும் சில பழசுகளை நினைக்கவே கூடாது. எப்போ உங்களுக்கு பழைய காரியங்கள் நினைவுக்கு வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ அப்போவுமே அதன் மூலமாக உங்கள் லைஃப்பில் கிடைக்க வேண்டிய நன்மை தடைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உறுதியாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் யாரோ பேசின ஒரு பேச்சு, இல்லை உங்கள் கணவர் பேசின பேச்சு, இல்லை உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வந்த அவமானம், இல்லை யாரோ ஒருத்தர் மூலமாக உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு கசப்பான ஒரு காரியம், இப்படி எது இருந்தாலும் நீங்கள் அதை கடந்து போயிருந்திருக்கணும். திரும்ப அந்த நினைவுகள் உங்களை சங்கடப்படுத்தாமல் இருக்குது, அந்த நபருக்காக உங்களால் முழு இருதயத்தோடு ஜெபிக்க முடியுது அப்படின்னா நீங்கள் கடந்து போயிட்டீங்க. கர்த்தர் உங்கள் இருதயத்தில் அந்த சமாதானத்தை கொடுத்துட்டார். ஆனால் இப்போ நினச்சா கூட என் மனசெல்லாம் பொங்குது, என்னால் அதை மறக்கவே முடியல, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் பழசை மறக்கலை. இந்த பழசை மறக்காமல் இருக்கிற காரியம் என்ன செய்யும்னா, புதுசாக உங்கள் லைஃப்பில் தேவன் கொடுக்குற ஆசீர்வாதங்களை கூட நீங்கள் பழசோடு ஒப்பிட்டு பார்த்து அதனால் அவங்க மூலமாக கர்த்தர் உங்கள் லைஃப்பில் செய்ய வேண்டிய பல நன்மைகளை நீங்கள் இழந்து போவீங்க. நீங்கள் சவுலை போல உங்கள் லைஃப் எல்லாம் அந்த பழைய எதிராளியவே நினச்சி நினச்சி தேவன் கொடுத்த இந்த ஆளுகை, தேவன் கொடுத்த குடும்பம், தேவன் கொடுத்த ஆசீர்வாதம், இது எல்லாவற்றையும் மறந்து விட்டு அந்த தாவீது பின்னாடியே என்ன செய்கிறாரு, சவுல் போறார். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. எப்போ பழசை மறக்கிறோமோ நம்ம லைஃப்ல இருந்து இன்னொரு எதிராளியை நம்ம ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். நீங்கள் ஜெயிக்காம அந்த பழைய நினைவுகளில் சிக்கி கொண்டு இருக்கிறீங்கன்னா கர்த்தர்கிட்ட கேளுங்க, நான் அந்த எதிராளியை கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் மறந்தது போல நம்மளையும் மறக்க கிருபை கொடுப்பார். இந்த பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு ஒரு ஜெபம் பண்றோம் இல்லையா? நாங்கள் எங்கள் எதிராளிகளை மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னித்தரணும். எவ்வளோ ஈஸியாக அந்த ஜெபத்தை சொல்லியிருந்தோம்ல. ஆனால் எத்தனை பேர் எதிராளியை மன்னிச்சிருக்கோம்? அப்போ நாமளே நம்ம வாயால் என்ன செய்கிறோம், நான் எதிராளியை மறக்கலை ஏசப்பா, அது மாதிரி நீங்களும் நான் செஞ்ச தப்பு மறந்துடாதீங்க அப்படின்னு கர்த்தர்கிட்ட நாமளே என்ன செய்கிறோம், கன்ஃபஸ் பண்ணுறோம். நான் என் எதிராளியை மன்னிச்சிட்டேன் அப்படின்னா நீங்களும் என் பாவத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு தானே அந்த ஜெபம். அப்போ இனி அடுத்த தடவை நீங்கள் இந்த ஜெபத்தை பண்ணும்போதோ, இல்லை இந்த ஜெபத்தை கேட்கும் போதோ, இல்லை இந்த பகுதியை வாசிக்கும் போதோ நீங்கள் ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் எதிராளியை மன்னிச்சிங்களா? அப்போ ஏன் தப்புதையும் தேவன் மன்னிச்சிருப்பார். அவர் உங்கள் பாஸ்ட்டை நினைக்கக்கூடாதுன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கிற பாஸ்ட்டை நினைக்கக்கூடாது. அந்த பாஸ்ட்டை ஜெயிங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.